பொதுவாக மீனராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபனே குரு பகவான் தான். அப்போ முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தாலும் சரி, குரு கெட்டு போயிருந்தாலும் சரி, குரு பாவரோட கன்ஜங்ஷன் இருந்தாலும் சரி, குருனோட தசை நடக்குதோ நடக்கலையோ, இப்போ நாங்கள் குரு தசை இல்லைங்களேங்க, அப்போ குருவை வழிபாடு பண்ணோமா அப்படின்னா கேட்கக்கூடாது. உங்களோட ராசி அதிபன் காலை நீங்கள் முதல்ல பிடிச்சிக்கணும். ஏன் வீடு அப்படின்ற எண்ணம் அவனுக்கு எப்பயுமே இருக்கும். அப்போ அவனை நீங்கள் அவனோட பாதத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அவன் உங்களுக்கு கெடுதலே செய்யணும் அப்படின்னா கூட அவன் நல்லது செய்வான். மட்டும்தான் ரொம்ப கராரா இருப்பான். அவன் கூட ஈசங்காலை பிடிச்சா அவன் வந்து சரணாகதி அடைஞ்சிடுவான், அவன் கம்முன்னு ஆயிடுவான். மீதி எல்லா கிரகங்களும் கன்சிடர் பண்ணுவாங்க நம்மள. அடடா பிள்ளை நம்மளை இவ்வளோ வழிபாடு பண்ணதே, நல்லா செய்வோம்ப்பா பிள்ளைக்கு அப்படின்னு நல்லது செய்வாங்க. புரியுதுங்களா? ஆக நீங்க என்ன பண்ணணும், எவ்வளோ நாள்மா செய்யலாம்? இது வந்து பாருங்க, அதீத கடன் ரெண்டு மண்டலம் செய்யுங்க. எனக்கு நாலா பக்கமும் கடன், ரெண்டு மண்டலம் செய்யுங்க. இல்லைங்க எனக்கு சில கோடி கடன், நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. எனக்கு ஆவரேஜாக பல லட்சம் கடன், இருபத்தி ஓரு நாள் தொடர்ந்து நினைச்சிங்க அப்படின்னா அதுக்கு மேலே இந்த வழிபாடு ஆத்மார்த்தமாக பண்ணீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரனோட கருணையினால அத்துணை செல்வங்களும் பெறுவீங்க. இது கடன் மட்டும் தீர்றது, பணம் சேர்றது மட்டும் இல்லைங்க, அத்துணை சந்தோஷங்களுக்கும் இன்பங்களுக்கும் குதூகலத்துக்கும் தாயாரனோட வழிபாடு தான் பிரதான வழிபாடு. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. நம்ம வந்து பாருங்க, வரிசையாக கடன் தீர பணம் சேர ஒவ்வொரு ராசியும் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ எந்த ராசியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா மீன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான். காலபுருஷனுக்கு கடைசி ராசி மீன ராசி அன்பர்களை பற்றி பேச போகிறோம். பொதுவாக மீன ராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபனே குரு பகவான் தான். அப்போ முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தாலும் சரி, குரு கெட்டு போயிருந்தாலும் சரி, குரு பாவரோட கன்ஜங்ஷன் இருந்தாலும் சரி, குருனோட தசை நடக்குதோ நடக்கலையோ, இப்போ நாங்கள் குரு தசை இல்லைங்களேங்க, அப்போ குருவை வழிபாடு பண்ணோமா அப்படின்னா கேட்கக்கூடாது. உங்களோட ராசி அதிபன் காலை நீங்கள் முதல்ல பிடிச்சிக்கணும். ஏன் வீடு அப்படின்ற எண்ணம் அவனுக்கு எப்பயுமே இருக்கும். அப்போ அவனை நீங்கள் அவனோட பாதத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அவன் உங்களுக்கு கெடுதலே செய்யணும் அப்படின்னா கூட அவன் நல்லது செய்வான். எப்படி? நவக்கிரகங்கள் ஆராதனை பிரியர்கள். எந்த அளவுக்கு நம்மள அவங்கள வழிபாடு பண்றோமோ அவங்க வந்து பாருங்க, சனி மட்டும்தான் ரொம்ப கராரா இருப்பான். அவன் கூட ஈசங்காலை பிடிச்சா அவன் வந்து சரணாகதி அடைஞ்சிடுவான், அவன் கம்முன்னு ஆயிடுவான். மீதி எல்லா கிரகங்களும் கன்சிடர் பண்ணுவாங்க நம்மள. அடடா பிள்ளை நம்மளை இவ்வளோ வழிபாடு பண்ணதே, நல்லா செய்வோம்ப்பா பிள்ளைக்கு அப்படின்னு நல்லது செய்வாங்க. புரியுதுங்களா? ஆக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் காலையில ஆறு டு ஏழு குரு ஓரை. குரு ஓரையில நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வீட்டில் செய்யணும், இல்லை கோயிலில் போய் செய்யணும். வீட்டில் செய்யணும் அப்படின்னா வீட்டில் வந்து பாருங்க, ஒரு நெய் விளக்கு ஏற்றி குரு பகவானை வழிபாடு பண்ணலாம். சிம்பிளாக ஒரு நெய் விளக்கு ஏற்றிக்கோங்க. நம்ம வீட்டில் நவகிரகங்கள் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா எடுத்து முன்னிறுத்துங்க. இல்லைன்னா அந்த நெய் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவாக பாவிச்சுக்கோங்க. நல்லா அழகாக அதுக்கு வந்து மஞ்சள் கலர் மஞ்சள் வண்ண பூக்கள் போட்டுக்கோங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி குரு பகவானோட காயத்ரி நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. இல்லை குரு பகவானோட போற்றி நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு குருவுக்கு வெள்ளை மூக்கடலை சுண்டல் செஞ்சு நிவேதனம் பண்ணலாம். இல்லை வெள்ளை மூக்கடலை மசிச்சு கொஞ்சம் அரிசியும் போட்டு அது ஒரு பொங்கல் செய்வாங்க, சக்கரை பொங்கல். இது வடநாட்டிலலாம் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யணும், செய்ய தெரியும் அப்படின்னா வெல்லம் போட்டு அந்த பொங்கல் செஞ்சுக்கலாம். அந்த தேங்காய்லாம் துருவி போட்டு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். எங்களுக்கு அதெல்லாம் செய்ய தெரியாதும்மா, இது புதுசாக நாங்கள் இப்போ தான் கேள்விப்படுறோம் அப்படின்னா நீங்கள் வெள்ளை மூக்கடலை சுண்டல் செஞ்சுக்கோங்க. சுண்டல் செஞ்சுட்டு இல்லைன்னா பருப்பு பாயசத்துலேயே வந்து பாருங்கள், இந்த மூக்கடலையை வேக வச்சு அதை வந்து லைட்டாக ஒன்றும் பாதியமாக போட்டு அது ஒரு பாயசம் கிண்டுவாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம், நிவேதனம் பண்ணிக்கலாம். இது நம்ம வியாழக்கிழமை தோறும் செய்ய வேண்டிய விஷயம் காலையில். இது வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா, நாங்கள் கோயிலுக்கு போய் செய்கிறோமா அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயம். வீட்டு பக்கத்தில் என்ன பிள்ளையார் கோயில் இருக்கோ, முருகன் கோயில் இருக்கோ, எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போங்க. குரு பகவான் அங்கே இருப்பார். நம்ம போகும்போதே என்ன பண்ணணும், வெள்ளை மூக்கடலை இல்லை கருப்பு மூக்கடலை, எந்த மூக்கடலையாக இருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மூக்கடலையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு மஞ்சள் கலர் நூல் சுற்றிக்கோங்க. ஒரு அகல் விளக்கு கொண்டு போங்க. வச்சு எள்ளெண்ணெய் போட்டு ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு நவகிரகங்களை ஒம்பது முறை சுற்றிட்டு வாங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தினோட அனுகிரகம் இல்லாமல் உலகத்தில் எதுவுமே நடக்கிறது இல்லை. நம்ம குலத்தை காக்க வந்த தெய்வம் குலதெய்வம். ஆக அந்த குலதெய்வத்தை, உங்கள் குலதெய்வம் பெருந்தெய்வமா சிறுந்தெய்வமா அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. முனீஸ்வரனா இருக்கலாம், சுடலையா இருக்கலாம், கருப்பண்ணனா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, பெரிய ஆண்டிச்சியா இருக்கலாம், பச்சையம்மனா இருக்கலாம், பேச்சியம்மனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. இல்லைம்மா எங்கள் குலதெய்வம் எங்கள் வீட்டில் வாழ்ந்த ஒரு கன்னி பொண்ணு, பரவாயில்ல, அவளை வழிபாடு பண்ணிக்கோங்க. அவளை வழிபாடு பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. காலையில் இது செய்யணும். மாலை நேரத்தில் அப்படின்னு ஒரு வழிபாடு இருக்குது. அது என்ன அப்படின்னா, மாலை உங்களுக்கு என்ன நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நம்ம குரு ஓரையில தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. அந்த நேரத்தில் வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி. அப்போ மகாலட்சுமி வழிபாடும் கைமேல் பலனளிக்கக்கூடிய வழிபாடாக உங்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டில் மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து முன்னிறுத்தலாம். இல்லை விக்கிரகம், இல்லை சிலை, இல்லைன்னா சின்ன ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மகாலட்சுமி தாயார் தாம்மா எங்கள் வீட்டில் இருக்கா, இல்லை வெள்ளியில் இருக்கா, எதாக இருந்தாலும் பரவாயில்ல. மகாலட்சுமி இல்லாத வீடே இல்லை இல்லைங்களா? ஃபோட்டோ வச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த ஃபோட்டோ முன்னிறுத்துங்க. முன்னிறுத்தி தாயாருக்கு கண்டிப்பாக நெய் விளக்கு, சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு விளக்கு ஏற்றுங்கம்மா. விளக்கு ஏற்றிட்டு முடியும் அப்படின்னா தாமரைத்தண்டு திரி, முடியாது அப்படின்னா வெள்ளை பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றிட்டு தாயாருக்கு வாசனையான பூக்கள் தாயார் மேலே அலங்காரம் பண்ணிடணும். பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்றது வைக்கணும். அதுக்கு முன்னாடி தாயாருக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாராயணம் பண்ணணும் இல்லைங்களா, மந்திரம். அது என்ன மந்திரம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா ஸ்ரீ சுக்தம் பாராயணம் பண்ணுங்க. ஸ்ரீ சுக்த பாராயணம் நம்மளுக்கு நிறைய நல்லது செய்யும். ஆக ஸ்ரீ சுக்தம் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ண எங்களுக்கு தெரியாதும்மா, அது சமஸ்கிருதத்தில் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் மகாலட்சுமி தாயாரோட நூற்றி எட்டு போற்றி தமிழ்லேயே இருக்கு. அந்த நூற்றி எட்டு போற்றி இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பால் சம்மந்தப்பட்ட பொருள்கள், பால்கோவா, பால் பாயசம், பால் கேசரி, பால் கொழுக்கட்டை. இந்த பாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூசணிக்காய் போட்டு பாலில் ஒரு ஹல்வா கிளறுவாங்க. அந்த மாதிரி ஹல்வா, அதை காசி ஹல்வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காசி ஹல்வாவில் சில இடத்துல பால் ஊற்றுவாங்க, சில இடத்துல பால் ஊற்ற மாட்டாங்க. நீங்கள் வெள்ளை பூசணிக்காய் போட்டு ஹல்வா பண்ணிக்கலாம். இல்லைங்க எங்களால் அதெல்லாம் செய்ய முடியாது, கடையிலேருந்து ஒரு நூறு கிராம் பால்கோவா வாங்கி வச்சுடுங்க. கடையிலேருந்து வாங்கி வைக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. பால் சம்மந்தப்பட்ட உணவுக்கு தீட்டு கிடையாது. வச்சுட்டு நிவேதனம் பண்ணிட்டு தாயார்கிட்ட ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க, என்னுடைய கடன் சுமை நீங்க பெறணும் அப்படின்னு. இது எவ்வளோ நாள்மா செய்யலாம்? இது வந்து பாருங்க, அதீத கடன் ரெண்டு மண்டலம் செய்யுங்க. எனக்கு நாலா பக்கமும் கடன், ரெண்டு மண்டலம் செய்யுங்க. இல்லைங்க எனக்கு சில கோடி கடன், நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. எனக்கு ஆவரேஜாக பல லட்சம் கடன், இருபத்தி ஓரு நாள் தொடர்ந்து செய்யுங்க. முடியும் அப்படின்னா எனக்கு அதீத கடன் மூணு முறை பாராயணம் பண்ணுங்க. மாலை நேரத்துல ஸ்ரீசுக்தம் சின்னது தான், சரிங்களா? மூணு முறை பாராயணம் பண்ணணும் தினம்தோறும். நாற்பத்தி எட்டு நாள் ரெண்டு மண்டலம். அப்போ ரெண்டு நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம் பண்ணோம் அதீத கடன் அப்படின்னு. இது பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்க நல்லது நடக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு அப்படின்றது பண்ணிக்கணும். அதே மாதிரி பாருங்க, இந்த வியாழக்கிழமை தோறும் பண்ணுறது அப்படின்றது நம்ம வியாழக்கிழமை தோறும் நம்ம வந்து குருவை வணங்கிக்கலாம். ஆனால் தாயார்னோட வழிபாடு ஸ்ரீ சுக்தம் பாராயணம், அதீத கடன் மூணு முறை பாராயணம், தினம்தோறும் பாராயணம் பண்ணணும், மறந்துடாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் யாரையும் கெட்டு போயிடணும்னு நினைக்காதீங்க. யார் நல்லா இருந்தாலும் வருத்தப்படாதீங்க. எனக்கு அவங்கள பார்த்தா தானா எனக்கு வருத்தம் வருது, நம்மளாம் இவ்வளோ கஷ்டப்படுறோம், அவங்க அவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க, அவ்வளோ நல்ல சௌக்கியமாக இருக்காங்களே, நம்ம நல்லவங்களா இருக்கோம், நேர்மையான விதத்தில் சம்பாதிக்கிறோம், ஒழுக்கமானவங்களா இருக்கோம், நம்ம கஷ்டப்படுறோமே, அவங்க பிள்ளையெல்லாம் சூப்பராக படிக்குதே, சொல் பேச்சு கேட்குதே, நம்ம பிள்ளைங்க அடங்காமல் போகுது அப்படிலாம் யோசிக்காதீங்க. எப்பயுமே இந்த கெட்டவங்களுக்கு கடவுள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அள்ளி தருவான். ஆனால் பிரச்சனை அப்படின்னு வரும்போது கடவுள் கை கை கொடுத்து தூக்கி விட மாட்டான், காப்பாற்ற மாட்டான். கெட்டவங்களுக்கு பல சோதனை, நல்லவங்களுக்கு பல சோதனை கொடுப்பான். கெட்டவங்களுக்கு எந்த சோதனையுமே கொடுக்கறது இல்லை, ஏன்னா கலிகாலம் இல்லையா. நம்மளுக்கு வந்து நல்லவங்களுக்கு பல சோதனை கொடுப்பான். சோதனை கொடுக்கும் போதும் நீ என்ன நினைக்கிறியா நினைக்கிறியான்னு சோதிப்பான். ஆனால் எக்காரணத்தை கொண்டு கைவிட மாட்டான். இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. சோதனைகளும் வேதனைகளும் பின்னாடி நம்ம சாதனை புரியறதுக்கு, நம்ம சாதிக்கிறதுக்கு எப்போ வந்து நம்மளுக்கு டஃப் டைம் இருக்கோ, நம்மளுக்கு டஃப் எல்லாம் போகுது, நம்மளை சுற்றி இருக்க கஷ்டங்கள்லாம் போகுது, அதனால தான் நம்மளுக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்றத நினைங்க. நினைச்சிங்க அப்படின்னா அதுக்கும் மேலே இந்த வழிபாடு ஆத்மார்த்தமாக பண்ணீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரனோட கருணையினால அத்துணை செல்வங்களும் பெறுவீங்க. இது கடன் மட்டும் தீர்றது, பணம் சேர்றது மட்டும் இல்லைங்க, அத்துணை சந்தோஷங்களுக்கும் இன்பங்களுக்கும் குதூகலத்துக்கும் தாயாரனோட வழிபாடு தான் பிரதான வழிபாடு. ஆக அத்துணை பேரும் பண்ணி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போ இத்தனை பரிகாரங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லைம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் பூஜை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் நிறைய ஆன்லைனில் வீடியோ வந்து வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.